Tube Tamil வணக்கம். உலக போர் திசை மாறப்போகின்றது. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மூவாயிரம் பேர் ஹிஸ்புல்லா பொதுமக்கள் படுகாயம், பன்னிரண்டு பேர் மரணம், பதினொன்று எட்டு வயதுள்ள சிறு பிள்ளைகள் இரண்டு பேர் அடக்கம். இஸ்ரேலினுடைய புதுவிதமான தாக்குதல் குறித்து உலக ஊடகங்கள் அலறிக்கொண்டு இருக்கின்றன. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இந்த தாக்குதல் புதன்கிழமையும் பல இடங்களில் வெடித்தது, மேலும் வெடிக்கப் போகின்றது. இந்த தாக்குதல் மிகவும் புதுமையானது என்றும் உலக போர்க்களத்தை மாற்றுகின்ற ஒரு திசை காட்டியாக இருப்பதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். முதலாவது, ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாங்கள் கைத்தொலைபேசியை பயன்படுத்தாமல் வாக்கி டோக்கி என்கின்ற தொலைத்தொடர்பு சாதனத்தை பயன்படுத்தினார்கள். இதற்கு பொருத்துவதற்காக பேட்டரிகளை ஹங்கேரி நாட்டில் இருந்து பிஏசி என்கின்ற நிறுவனம் அனுப்பி இருக்கின்றது. அனைத்து பேட்டரிகளும் மாற்றப்பட்டிருக்கின்றன. இந்த பேட்டரிகளுக்கு உள்ளே வெடிகுண்டு பொருத்தப்பட்டிருந்திருக்கின்றது. ஒரே நேரத்தில் இதை நிர்வகிக்கக்கூடிய அளவிற்கு சட்டலைட் தொடர்பாடல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதற்கு முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேலின் வடபுலத்தில் இருந்து ஹிஸ்புல்லா தாக்குதலினால் தப்பியோடிய அறுபதாயிரம் இஸ்ரேலியர்களையும் மறுபடியும் திருப்பி எடுக்கப் போகின்றேன் என்று கூறியதன் பின்னதாக இந்த தாக்குதல் நடைபெற்றது. வாக்கி டோக்கிகள் திடீர் திடீரென வெடிக்க ஆரம்பித்தன. ஹிஸ்புல்லா உள்ள பகுதிகள் எல்லாம் ஐயாயிரம் பேரை குறிவைத்திருக்கின்றார்கள். வாக்கி டோக்கிகள் வெடிக்க காதுகள் சிதறி, கைகள் பறந்து, கால்களில் வெடிப்பேற்பட்டு சுமார் மூவாயிரம் பேர் வரை லெபனானின் வைத்தியசாலைகளில் அலறி அடித்து ஓட ஆரம்பித்தார்கள். இதில் பலர் மரணமடைந்தாலும் சேதங்கள் அதிகமாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் எந்த கருத்தையும் கூறாமல் தமக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்பது போல கூறி வருகின்றது. ஆனால் இத்தகைய தாக்குதல்களை நடத்துகின்ற நாடு இஸ்ரேல் என்பது ஏற்கனவே வரலாற்றில் உலகறிந்த உண்மையாக இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று முப்பது மணியளவில் லெபனானில் உள்ள டஹியா என்கின்ற ஹிஸ்புல்லா ஆதரவு பெற்ற நகரத்தில் இந்த வெடிப்புகள் ஆரம்பித்தன. பெண்மணி ஒருவர் சந்தையில் அலறி விழுந்ததில் இருந்து இந்த காட்சிகள் தொடர்கதை ஆயின. லெபனானில் இருக்கின்ற தொலைக்காட்சியில் பேசிக்கொண்டிருந்தவர்கள் இப்படி இலத்திரனியல் கருவிகள் தானாக தானாக வெடித்து சிதறுகின்றன, இது இஸ்ரேலினுடைய ஹேக்கிங் புரோகிராம் மூலமாக செய்யப்படுகின்றது என்று லெபனான் அறிவிக்க தொலைக்காட்சி சேவையில் இருந்தவர்கள் எல்லாம் கைத்தொலைபேசிகளை வீசி எறிந்துவிட்டு தலைதறிக்க ஓடத் தொடங்கினார்கள். கைத்தொலைபேசிகள் வெடித்து சிதறின, வாக்கி டோக்கிகள் வெடித்து சிதறின, அங்கிருக்கும் ரேடியோக்கள் வெடித்து சிதறின. இவற்றிற்கு போடப்பட்ட பேட்டரிகளில் இருந்து இந்த வெடிகுண்டுகள் வெடித்திருக்கின்றன. ஆனால் சிறு அளவிலான வெடிகுண்டை பொருத்தப்பட்ட காரணத்தினால் பெருமரணங்கள் ஏற்படவில்லை. லெபனான் அரசை பொறுத்தவரையில் இது சர்வதேச கிரிமினல் குற்றம். இந்த விவகாரம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு கொண்டு செல்லப்படும் என்று கூறியிருக்கின்றது. இந்த சிறப்பான நுட்பமான தாக்குதலில் வல்லமை பெற்றவர்கள் தைவான் நாட்டவர்கள். அவர்கள்தான் இப்பொழுது சர்வதேச சிப்களை உருவாக்கி கொண்டு இருக்கின்றார்கள். தைவானினுடைய நிறுவனம் கோல்டு அப்பலோ இது பற்றி கூறுகின்ற பொழுது, இந்த பேட்டரிகளை ஏற்றுமதி செய்த ஹங்கேரி நிறுவனம் விற்பனை உரிமத்தை இழக்கும் நிலை இருக்கின்றது. இந்த மரணங்களுக்கான நஷ்ட ஈடுகளை வழங்க வேண்டிய ஆபத்தான நிலை அவர்களுக்கு இருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லாவினுடைய வாக்கி டோக்கிக்கு இந்த பேட்டரிகள் மாற்றப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. எனவே அவர் பிழைத்திருக்கின்றார். ட்ரைடர் செய்திகளின்படி ஐயாயிரம் பேரை குறிவைத்து இஸ்ரேல் தாக்கியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிற்கு பின்னர் இஸ்ரேல் லெபனானில் நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் இதுவாகும் என்றும் ஐரோப்பிய விவகார சிந்தன பிரிவை சேர்ந்த ஜேக்கப் காஸ்போ கூறுகின்றார். லெபனான் முழுவதும் ஆம்புலன்ஸ் வண்டிகளினுடைய ஓசை பலத்த சத்தமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. நாடு முழுவதும் வெடிக்க தொடங்கியது. தொடர்ந்து அடுத்த நாளும் வெடிக்க தொடங்கியது. மேலும் என்னென்ன வெடிக்கப் போகின்றன என்பது தெரியவில்லை. ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்கி டோக்கிகளை சுழற்றி வீசிவிட்டு ஓடியதாக கூறப்படுகின்றது. அவர்களை பொறுத்தவரையில் இஸ்ரேல் மீது நடத்த இருந்த பெரிய தாக்குதல் முற்றாக குலைக்கப்பட்ட நிலையில் மீள்கட்டமைப்பு உருவாக்குவது மிகவும் கடினமான நிலை என்றும் ஹிஸ்புல்லாவிற்கு விழுந்திருக்கின்ற பெரிய அடி என்றும் ஐரோப்பாவில் எழுதியிருக்கின்றார்கள். இவர்களுடைய நம்பிக்கையை எப்படி மீட்டெடுத்து மறுபடியும் போருக்கு அனுப்புவது என்பது ஹிஸ்புல்லாவிற்கு பாரிய சவாலாகவே இருக்கின்றது. ஸ்மார்ட் போன்களை பாவிப்பவர்கள் தம்முடைய நிகழ்ச்சி முற்றாக கண்காணிக்கப்பட்டு இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு அறிந்து கொண்டிருக்கின்றது என்பதும் அதற்கான சிறப்பு நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை இஸ்ரேலிய நிறுவனம் ஒன்று தயாரித்திருப்பதும் உலகறிந்த ரகசியம். இதன் மூலமாக ஒற்றாடல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை மேலும் சில நாடுகள் வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவர்களுடைய தகவல்களை சட்டமுரணாக கைத்தொலைபேசிகளை வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமலே அவர்களுடைய தகவல்களை இவர்கள் திருடிக் கொண்டிருந்தார்கள் என்பது த நியூயார்க் டைம்ஸ் தரும் இன்னொரு செய்தியாகும். இந்த விவகாரம் குறித்து சர்வதேச ஊடகங்களில் இஸ்ரேலிய பின்னணியில் இது புதுமை அல்ல என்ற சலிப்பு இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தலைமை உட்பட முற்றாக அவர்களை தகர்க்கின்ற பணியில் இது தோல்வியடைந்த தாக்குதல் என்றும், வெறுமனே இரும்பை சூடேற்றிவிட்டு இஸ்ரேல் விலகி இருப்பதானது அவர்கள் அந்த சூடான இரும்பினால் இஸ்ரேலின் தலையில் அடிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று யூதர்கள் கலங்குகின்றார்கள். இரண்டாவது, இராணுவ சமநிலை குலைவடைந்திருக்கின்றது ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கிடையேயான போரில் என்பது இன்னொரு கணிப்பு. சவுதி அரேபியா கடும் கண்டனம், இஸ்ரேல் மத்திய கிழக்கில் ஒரு பெரும் போரை விரும்புகின்றது என்று கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இதுபோல ஐநூறு தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஹிஸ்புல்லா போரை தொடர்ந்தால் இதைவிட மேலும் பல புதிய தாக்குதல்கள் வரும் என்பது இந்த தாக்குதல்களினுடைய எச்சரிக்கை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த தாக்குதல்களினுடைய கலக்கமும் லெபனான் முழுவதிலுமாக புதுவிதமான ஒரு போராக இது இருக்கின்றது. எனவே இரண்டாவது உலக மகாயுத்த பாணியில் படைகளை நடத்தி சென்று போர் புரிகின்ற காலம் முடிவடைந்து இது போன்ற இலத்திரனியல் கருவிகள் மூலமான ஒரு போர் வெடிப்பதற்கான முதலாவது திருப்பமாக இது இருக்கின்றது. இதே வேலைகளை உக்ரைனில் ரஷ்யா செய்திருந்தது. உக்ரைனிய படைகள் உக்ரைனினுடைய தலைநகர் கியேவ் பகுதியிலிருந்து விலகி சென்ற பொழுது வீடுகளின் உள்ளே இவ்வாறான ரேடியோக்கள், தொலைபேசிகள், பேனைகளை வைத்து சென்று அவைகள் வெடித்து சிதறி பல உக்ரைனியர்கள் மரணமடைந்தது தெரிந்தது. இதே வேலையை ஆரம்பித்து வைத்தது இஸ்ரேல் தான். அறுபத்தி ஏழில் நடைபெற்ற எகிப்தின் மீதான தாக்குதல்களில் இதுபோல ரேடியோக்களை இஸ்ரேல் வீசியது, பேனைகளை வீசியது. அவற்றில் குண்டுகள் இருந்து பலர் மடிந்தார்கள். எனவே பேனைகளிலும் ரேடியோவிலும் கைத்தொலைபேசியிலும் குண்டுகளை மறைத்து எறிவதில் வல்லமை பொருந்திய ஒரு நாடாக இஸ்ரேல் இருக்கின்றது. இப்பொழுது பேட்டரிகளில் இருந்து இந்த விளையாட்டை செய்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் எவ்வாறு ஹமாஸினால் புதியதொரு விதமாக சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்கப்பட்டதோ அது போன்ற ஒரு புதிய தாக்குதல் இல்லாமல் இஸ்ரேலை மடக்க முடியாது என்ற நிலைக்கு இஸ்ரேலினுடைய எதிரிகள் மாறுவதற்கு இஸ்ரேல் வழி செய்து கொடுத்திருப்பதும், இஸ்ரேலினுடைய ஆயுதங்கள் செயலிழந்து போகக்கூடிய வகையில் இவர்கள் எதிர்த்தாக்குதலை நடத்தலாம் என்பதும் புதிய உலகின் புதிய போரின் புதிய வரவாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.